நண்பர்களே, வணக்கம். டிவைன் மிராக்கிள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் எஸ்தர் புத்தகத்திலிருந்து ஒரு வீர கதையை கேட்கப் போகிறோம். பாரசீக பேரரசின் அரசரான அகாஸ்வேருவின் அரண்மனையில் ஒரு அழகான யூத பெண் வசித்து வந்தாள். அவள் பேர் எஸ்தர். அவளுடைய பெற்றோர் இறந்துவிட அவளுடைய உறவினரான மொர்தெகாய் அவளை வளர்த்து வந்தார். ஒரு நாள் அரசர் தனக்கென்று ஒரு புதிய ராணியை தேர்ந்தெடுக்க முடிவு செய்தார். நாடு முழுவதிலுமிருந்து அழகான பெண்கள் அரண்மனைக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களில் எஸ்தரும் ஒருவர். எஸ்தரின் அழகில் மயங்கிய அரசர் அவளை தனது ராணியாக தேர்ந்தெடுத்தார். மொர்தெகாய் அரண்மனை வாசலில் அமர்ந்து அரசனுக்காக காவல் காத்து வந்தார். அப்போது அரசனை கொல்ல சதி செய்யும் 2 காவலர்களை கண்டுபிடித்து அவர்களின் சதியை முறியடித்தார். அரசனின் பிரதான மந்திரியான ஆமான் மொர்தெகாய் தனக்கு மரியாதை செய்யாததால் கோபமடைந்தான். யூதர்கள் அனைவரையும் கொல்ல திட்டமிட்டான். அரசனிடம் சென்று யூதர்கள் நாட்டிற்கு துரோகம் செய்வதாகவும் அவர்களை கொல்ல வேண்டும் என்றும் ஆணையை பெற்றான். இந்த செய்தியை கேட்ட யூதர்கள் எல்லாரும் பயந்து துக்கத்தில் ஆழ்ந்தனர். மொர்தெகாய் எஸ்தரிடம் சென்று யூதர்களை காப்பாற்றும்படி வேண்டினார். எஸ்தர் பயந்தாள். அரசனின் அனுமதியின்றி அவன் முன் செல்வது மரண தண்டனைக்குரிய குற்றம். ஆனால் மொர்தெகாய், இந்த நேரத்தில் நீ மௌனமாக இருந்தால் வேறு வழியில் யூதர்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஆனால் நீயும் உன் குடும்பத்தினரும் அழிந்து போவீர்கள். யார் கண்டார்கள், இந்த ராஜ்யத்துக்கு நீ ராணியாக வந்திருப்பது இப்படிப்பட்ட ஒரு காலத்துக்காகத்தான் இருக்குமோ என்றார். எஸ்தர் தன் மக்களை காப்பாற்ற துணிந்தாள். 3 நாட்கள் உபவாசம் இருந்து யூதர்கள் அனைவரையும் தன்னுடன் சேர்த்து ஜெபிக்கச் சொன்னாள். பிறகு அரசனிடம் சென்று தனக்கும் தன் மக்களுக்கும் எதிராக நடக்கும் சதியை வெளிப்படுத்தினாள். அரசன் ஆமானின் சூழ்ச்சியை அறிந்து அவனை கொல்ல ஆணையிட்டார். யூதர்களை காப்பாற்றவும் தங்களை தற்காத்துக் கொள்ளவும் அனுமதி அளித்தார். எஸ்தரின் துணிச்சலால் யூதர்கள் அனைவரும் காப்பாற்றப்பட்டனர். அன்று முதல் யூதர்கள் இந்த விடுதலையை புரிம் பண்டிகையாக கொண்டாடி வருகின்றனர். நண்பர்களே, இந்த கதை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? நம்முடைய பயத்தை வென்று நம்மை சுற்றியுள்ளவர்களுக்காக நிற்க வேண்டும். கடவுள் எப்போதும் நம்முடன் இருக்கிறார், நம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் ஒரு நோக்கத்தோடு நம்மை வைத்திருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். டிவைன் மிராக்கிள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.